பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர் முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் ஒன்பதாம் கணக்கு பார்க்கலாம். எல்லா மிகை முழு எண் எண்ணுக்கும் ஒன்பது power n plus one minus எட்டு என் மைனஸ் ஒன்பது என்பது அறுபத்தி நான்கால் வகுபடும் என ஈருறுப்பு தேற்றம் மூலம் நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. ஈருறுப்பு தேற்றத்தை முதல்ல எழுதிடலாம். ஈருறுப்பு தேற்றமானது A plus B whole power n equal to summation k equal to பூஜ்ஜியம் to n N C K A power n minus k B power k ஆகும். இது ஈருறுப்பு தேற்றம். ஒன்பது power n plus one minus எட்டு என் மைனஸ் ஒன்பது என்பது அறுபத்தி நான்கால் வகுபடும்னு காட்டணும். ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்னை மட்டும் முதல்ல எடுக்கலாம். ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று ஒன்பதை நம்ம ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்துகிறோம்னா இரண்டு உறுப்புகள் ஏ மற்றும் பி வேணும். அப்படிங்கிறப்ப ஒன்பது ஒன்று ப்ளஸ் எட்டுன்னு பிரித்து எழுதிக்கலாம். ஒன்று ப்ளஸ் எட்டு ஹோல் பவர் என் ப்ளஸ் ஒன்று. இதில் ஏ என்பது ஈருறுப்பு தேற்றத்துடன் ஒப்பிடும் பொழுது இதில் ஏயின் மதிப்பு ஒன்று, பி என்பது எட்டு, எண்ணுக்கு பதிலாக அடுக்கில் என் ப்ளஸ் ஒன்றுன்னு அமைந்துள்ளது. இப்போ ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று இதை தான் எப்படி பிரித்து எழுதியிருக்கிறோம். ஒன்று ப்ளஸ் எட்டு ஹோல் பவர் என் ப்ளஸ் ஒன்று. தேற்றத்தை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறப்ப சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என்னு, பூஜ்ஜியம் டு என்னில் எண்ணிற்கு பதிலாக இங்கே அமைந்திருக்கக்கூடிய மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று, என்சிகே என் ப்ளஸ் ஒன்று, எண்ணிற்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். என் ப்ளஸ் ஒன்று சிகே ஏ, ஏயின் மதிப்பு ஒன்று பவர் என் மைனஸ் கே, என்னின் மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் கே, பியின் மதிப்பு எட்டு பவர் கேயின் மதி கேக்கு பதிலாக கே. இதில் மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடுறோம். கேக்கு பூஜ்ஜியத்திலிருந்து என் ப்ளஸ் ஒன்று வர மதிப்புகள் பிரதியிடும் பொழுது என் ப்ளஸ் ஒன்று சி கே, கேயின் மதிப்பு பூஜ்ஜியம், ஒன்று பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் பூஜ்ஜியம், எட்டு பவர் பூஜ்ஜியம். அடுத்து கேக்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். என் ப்ளஸ் ஒன்று சி ஒன்று, ஒன்று பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, எட்டு பவர் கேயின் மதிப்பானது ஒன்று. ப்ளஸ் அடுத்த உறுப்பு எண்ணுக்கு கேக்கு பதிலாக இரண்டுன்னு பிரதியிடும் பொழுது என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு, ஒன்று பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் இரண்டு, எட்டு பவர் கேயின் மதிப்பு இரண்டு. எண்ணுக்கு மூன்று என பிரதியிடும் பொழுது என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று, ஒன்று பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூன்று, எட்டு பவர் கேயின் மதிப்பு மூன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. இதை சுருக்கிறோம். என் சி நாட்டின் மதிப்பானது ஒன்றுக்கு சமம். எனவே என் ப்ளஸ் ஒன் சி நாட்டின் மதிப்பு ஒன்று. அடுக்கு ஒன்றை எத்தனை முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ஒன்று தான். எனவே அடுத்த உறுப்புக்கு மதிப்பு ஒன்று. எட்டு பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று தான். எனவே ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். இரண்டாவதாக இருக்கக்கூடியது என் ப்ளஸ் ஒன்று C one. N C one எனும் பொழுது மதிப்பு என்னு தான். இப்போ எண்ணிற்கு பதிலாக என் ப்ளஸ் ஒன்று இருக்கிறனால என் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று நமக்கு பூ பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிட்டு பூஜ்ஜியம் ஆகிடும். ஒன்று பவர் என்னு ஒன்றை எத்தனை முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ஒன்று தான். இங்கே ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். எட்டு பவர் ஒன்று மதிப்பு எட்டு. இரண்டாவது உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு. இப்போ அடுத்த மதிப்பு ஒன்று ப்ளஸ் ஒன்றின் அடுக்கு என் ஒன்று மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று, என் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். எட்டின் அடுக்கு இரண்டு அப்படியே எழுதிடுறோம். அடுத்த உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று, ஒன்று பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு என் மைனஸ் இரண்டு, எட்டின் அடுக்கு மூன்று அப்படியே எழுதிடுறோம். அடுக்கு எட்டின் அடுக்கு மூன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. முதல் உறுப்பு ஒன்று மூணு முறை பெருக்கு, எத்தனை முறை பெருக்கும் பொழுது மதிப்பு ஒன்று தான். இரண்டாவது உறுப்பில் எட்டால் என் ப்ளஸ் ஒன்றை பெருக்கிறோம், அப்போ மதிப்பு எட்டு என் ப்ளஸ் எட்டு. அடுத்த இரண்டு உறுப்புகளையும் அப்படியே எழுதிடலாம். என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு, ஒன்றின் அடுக்கு என் பவர் என் மைனஸ் ஒன்று எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்த உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று சி மூணு, ஒன்றின் அடுக்கு என் மைனஸ் இரண்டு எட்டின் அடுக்கு மூன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. எதனுடைய விரிவாக்கமாக இதை எழுதியிருக்கிறேன்னா ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று. கணக்கிட வேண்டியது ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு என் மைனஸ் ஒன்பது தான் அறுபத்தி நான்கால் வகுபடும்னு காட்டணும். எனவே அந்த உறுப்பை இரண்டு இடதுபுறமும் வலதுபுறமும் கழிச்சிடலாம். அப்போ இடதுபுற மதிப்பு ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட் எட்டு என் மைனஸ் ஒன்பது. இதே உறுப்பை வலது பக்கமும் நம்ம சேர்க்கும் பொழுது மதிப்புகள் மாறாது. ஒன்று ப்ளஸ்ஸு எட்டு என் ப்ளஸ் எட்டு ப்ளஸ் என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு ஒன்று பவர் என் மைனஸ் ஒன்று எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று ஒன்றின் அடுக்கு என் மைனஸ் இரண்டு எட்டு க்யூபு ப்ளஸ் எக்ஸட்ரா. இதனோட எட்டு என் மைனஸ் ஒன்பதை கழிக்கிறோம். இடதுபுறமும் வலதுபுறம் இப்போ இடது வலதுபுற மதிப்பில் பார்க்குறப்ப ப்ளஸ் எட்டு என் மைனஸ் எட்டு என் ஒன்று ப்ளஸ் எட்டின் மதிப்பானது ஒன்பது, அப்போ ப்ளஸ் ஒன்பது மைனஸ் ஒன்பது பூஜ்ஜியம் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் இடதுபுறம் ஒன்பது என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு என் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் டு என் ப்ளஸ் ஒன்று முதல் என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு ஒன்று பவர் என் மைனஸ் ஒன்று எட்டின் அடுக்கு இரண்டு. அடுத்த உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று ஒன்று பவர் என் மைனஸ் இரண்டு எட்டின் அடுக்கு மூன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. நம்ம அறுபத்தி நான்கால் வகுபடும்னு காட்டுறதுக்காக இந்த உறுப்பில் வலதுபுறம் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகள்லையும், அதாவது முதல் உறுப்பில் எட்டு ஸ்கொயர் இருக்குது, அடுத்த உறுப்பில் எட்டு கியூப் இருக்குது, இதற்கு அடுத்து மூன்றாவது உறுப்பில் நமக்கு எட்டு பவர் நாலு, எட்டு பவர் ஐந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ இதில் இருந்து பொதுவாக நம்ம ஒரு எட்டு ஸ்கொயரை வெளியில் எடுத்துடலாம். எட்டின் அடுக்கு இரண்டை வெளியில் எடுக்கும் பொழுது ப்ராக்கெட்டில் என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு ஒன்று பவர் என் மைனஸ் ஒன்றுன்னு வரும். எட்டின் அடுக்கு இரண்டு தான் வெளியில் எடுத்துட்டோம். அடுத்த உறுப்பு என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று ஒன்று பவர் என் மைனஸ் இரண்டு எட்டின் அடுக்கு மூணில் எட்டை எடுக்கும் பொழுது மீதம் ஒரு எட்டு தான் இருக்கும் ப்ளஸ் எக்ஸட்ரா. எட்டின் அடுக்கு இரண்டின் மதிப்பு எட்டு பெருக்கல் எட்டு எனும் பொழுது அறுபத்தி நான்கு ப்ராக்கெட்டில் என் ப்ளஸ் ஒன்று சி இரண்டு ஒன்று பவர் என் மைனஸ் ஒன்று ப்ளஸ் அடுத்து என் ப்ளஸ் ஒன்று என் ப்ளஸ் ஒன்று சி மூன்று ஒன்று பவர் என் மைனஸ் இரண்டு எட்டின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் எக்ஸட்ரா. இடதுபுற மதிப்பு ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு என் மைனஸ் ஒன்பது.
அறுப இதனுடைய விளக்கமானது அறுபத்தி நான்கின் பெருக்கல் பலனாக அமைகிறதுனால கண்டிப்பாக ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு என் மைனஸ் ஒன்பது என்பது அறுபத்தி நான்கால் வகுபடும். தேர்ஃபோர் ஒன்பது பவர் என் ப்ளஸ் ஒன்று மைனஸ் எட்டு என் மைனஸ் ஒன்பதானது அறுபத்தி நான்கால் வகுபடும். Thank you.